அனைத்தும் ஐயா சொல்லக்கூடிய உத்திகளை கையில் நம்ம ஐயா போலேயே ஐயா தொடர்ந்து சிவத்தை பிடிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவாய நமக. அதாவது சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து திருவாசகத்தை பாடிக்கிட்டே தான் போயிருக்கலாம். பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே தெரியும், பள்ளிக்கூடம் போனோம்னா ஒரு பாடம் புரியலை அப்படின்னா ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு நாலு தடவை எழுதி பார்ப்பா, ஒரு நாலு தடவை எழுதுனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனசுல மனசுல ஆயிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஐயா அண்ணாமலையார் வந்து ஐயாவுடைய மனசுல இருந்த நிரப்பை உண்டாக்கி நம்ம எல்லாரையுமே திருவாசகத்தை எழுத சொல்றதுக்கு நமக்கு ஐயா சொன்ன ஒரு ஆசிரியர் கிடைச்சிருக்காங்க. எல்லாருமே திருவாசகத்தை எழுதுங்க. எழுதும் போதுதான் அதனுடைய பொருள் நமக்கே புரியும். இந்த வார்த்தை எதுக்காக சொல்லியிருக்காங்க, இந்த வார்த்தை முதல்ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அதனுடைய என்ன, அதனுடைய அர்த்தம் என்னங்கிறத நம்மளே தேட சொல்லும். அதனால அனைவரும் திருவாசகத்தை எழுதுங்க. இதை ஆரம்பிச்சு வச்ச ஐயா அவர்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நமச்சிவாய. அதாவது இன்னைக்கு கோம்பத்தேர் திருவிழா மாதிரி திருவண்ணாமலையில் மிக முக்கியமான நாள், மரத்தேர் இழுக்கிற நாள். அதையெல்லாம் விடுத்து நம்ம அடியார்களுக்கு வந்து ஞானத்தை போதிக்க அண்ணாமலையார் அவரால் அனுப்பப்பட்ட நம்ம சிவகுமார் ஐயாவுக்கு மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா மர இன்னைக்கு தேர் இழுக்கிறாங்க திருவண்ணாமலையில், மிக முக்கியமான நாள். அதெல்லாம் அதை தள்ளி வச்சுட்டு நம்மளுக்காக வந்திருக்காரு. அவரை வரவேற்கும் விதமாக நல்லையா அவர்கள் அவருக்கு சிறப்பு செய்வார் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை போற்றி போற்றி.
கைலை மலையானே
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அவர்களுக்கு சிறப்பு செய்யும் விதமாக திருவாசகத்தை தொடர்ந்து நடத்தி வரும் திரு காளஹஸ்தி ஞானாம்பிகை கோயிலுடைய கோயிலில் திருவாசகத்தை முற்றோதலை தொடர்ச்சியாக நடத்தி வரும் திரு ராஜா ஐயா அவர்கள் சிவகுமார் ஐயா அவர்களை சிறப்பிப்பார்.
ஹர நம பார்வதி பதையே.
தற்போது மா சிவகுமார் ஐயா அவர்கள் திருவாசக நாணத்தை நமக்கு வழங்குவார். எல்லாரும் அமைதியா இருந்து கேளுங்க. இது மாதிரி ஒரு சொற்பொழிவு நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. சொற்பொழிவு முடிந்தவுடன் திருவாசகம் தொடர்ச்சியாக நடைபெறும்.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மகா கணபதிக்கு, நால்வர் பெருமக்களுக்கு, மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், மணிவாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள், கூத்த பிரான் மலரடிகள் திருவடிகள், அம்பால அப்பா திருவடிகள். அரோகரா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல
அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
ஹரஹர நம பார்வதி பதையே. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. அதனால இந்த கோஷம் தான் அண்ணாமலையில் எழுந்துட்டே இருக்கும்.
நமச்சிவாய.
இன்று தேர் திருவிழா, அண்ணாமலையார் வீதி உலா மாட வீதி வரக்கூடிய அற்புத நாள். கார்த்திகை தீப பத்து நாள்ல இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். ஐந்து தேர் பவனி வரக்கூடிய நாள். முதலிலே விநாயகர் பெருமான் பவனி வந்து நிலைத்து நின்ற பிறகு முருகப்பெருமான் பவனி வருவார். அதன் பிறகு அண்ணாமலையார் பவனி வருவார். அதன் பின் உண்ணாமலை அம்மன் பவனி வருவார்கள். அவர்கள் பின்னாடியே சண்டிகேஸ்வரரும் பவனி வருவார்கள். எல்லாத்துடைய சிறப்பு உண்ணாமலை அம்மன் தேரை பெண்கள் மட்டுமே இழுக்க வேண்டிய தேராக அண்ணாமலையிலே செய்திருக்கிறார்கள். அது திருவண்ணாமலைக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு. ஏன் அது திருவண்ணாமலை மட்டும் நடந்ததுன்னா, அண்ணாமலையார் தன்னுடைய ஒரு பாகத்தை கொடுத்தது அந்த திருவண்ணாமலை திருத்தலம். அதனால் பெண்கள் மட்டுமே அங்கு இழுக்க வேண்டும் என்று உண்ணாமலையின் தேரை அங்கே படைத்திருக்கிறார்கள். அது ஒரு தனி சிறப்பு. திருச்சிற்றம்பலம். தந்தை தாயும் நீ, என்னுயிர் துணையும் நீ, சஞ்சமலது தீர்க்க வந்த தேசிய வடிவு நீ, உன்னை அல்லால் மற்றொரு துணை காணே, அந்தமும் ஆதியும் இல்லா அருட்பெரும் சோதியே, ஆதியே அடியார் தம் சிந்தை மேவிய தாயுமானவனும் கிரிவல பெருமானே, உன்னை போற்றி புகழ்கிறேன், உன் பாதம் சரணமடைகிறேன். தெளிவு குருவின் திருமேனி காண்தல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அடியேன் மானசீகமாக வழிபடும் மாணிக்க வாசக பெருமான் திருவடியை வணங்கி போற்றி மகிழ்ந்து, அந்தமில் சிவனை காட்டி அழும் இறை சரணம் போற்றி, வெந்த நீரையே வென்ற வித்தகன் பதங்கள் போற்றி, எந்தையை இருக்கால் போக்கினன் இருத்தால் போற்றி, விந்திடும் விழிநீர் வாத ஊர் பாதங்கள் போற்றி போற்றி என்று நால்வர் பெருமக்கள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என்று மூன்றாம் நூற்றாண்டிலே தில்லையிலே மணிவாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்டு முத்திக்கு பொக்கிஷமாக அளிக்கப்பட்ட எட்டாம் திருமுறை திருவாசகத்தை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் கூட நம் நாவிலே அமர செய்து நம் செவி வழியாக கேட்கமை செய்ததற்காக கலைமகள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையவனுடைய கருணையினாலும் மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்று இந்த இடத்திலே என்னையும் அழைத்து ஒரு பொருட்டாக நினைத்து இங்கே அழைத்து நிற்க வைத்ததற்காக இங்கே எழுந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூத்தபிரான் திருவடிகளையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து, இங்கே எழுந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மா அப்பா திருவடிகளையும் வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். இந்த திருநாளில், இந்த திருவாசக பெருவிழா திருநாளில் நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். இறைவனுடைய கருணையினாலும் குருவினுடைய அருளாலும் இங்கே அடியே நாங்கள் எல்லாம் திருவண்ணாமலையிலிருந்து என்னோடு பயணித்து வந்திருந்த அடியார்களையும் வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். என்னோடு வந்த சகோதரிகள், என்னோடு வந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்களை போற்றி வணங்கி மகிழ்கின்றேன். தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்கள் எல்லாம் ஓதி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் எல்லாம் அங்கிருந்து கிளம்பி இங்கே வருமாறு எனக்கு உத்தரவிட்டார் கோபி ஐயா. நாங்கள் உள்ளே வருகின்ற பொழுது திரு அம்மானை பதிகத்தை மிக அற்புதமாக ஓதி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக அந்த பதினைந்தாவது பாடல் நாங்கள் மண்டபத்துக்கு அருகே வருகின்ற பொழுது விண்ணாலும் தேவர்க்கு என்ற ஒரு பாடலை நீங்கள் எல்லாம் பாடி அண்ணாமலையார் அண்ணாமலையிலிருந்து வந்திருப்பவர்களை நினைத்து அண்ணாமலையாரை நீங்கள் பாடிக்கொண்டிருப்பதற்கு சமமாக பாடி ஓதி மகிழ்கின்றீர்கள். இது சொல்லி வைத்து நடந்ததல்ல, இயற்கையிலேயே இறைவன் கொடுத்த பெரிய நிகழ்வு. நேற்று மாலை சின்னமன்னூரில் மணிவாசக பெருமான் புதிதாக எழுந்தருளக்கூடிய அந்த ஆலயத்தில் நேற்று மாலை அடியனுடைய சிறிய நிகழ்வு நடந்தது. அதை முடித்துவிட்டு கோபியாவினுடைய உத்தரவுக்கு இணங்க நேற்று இரவே இங்கே வந்து தங்கிவிட்டு இன்று காலை உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை இந்த கூத்தபிரான் கருணையினால் இன்று கிடைக்க பெற்றிருக்கிறேன். இங்கே வந்து உள்ளே பார்த்த பொழுது எனக்கு அளவில்லாத ஆனந்தம். தந்தது உன் தன்னை
தன்னை தங்களா கொடுத்தருள அந்த ஒன்றுமில்லா ஆனந்தமே யானிடம்
யாது ஒன்றாய்
சிந்தையே கோயில் கொண்டைய
கோயில் கொண்ட பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, என்னையே
திருப்பெருந்துறை என்னையே ஈசா உடலிடம் கொண்டாய், ஈசா உடலிடம் கொண்டாய், யானிடத்தினதோர் கைமாறே.
என்னையே
அந்த பாடல் தான் அடியனுக்கு நினைவு வந்தது. காரணம், நேற்று சின்னமன்னூர் மாலையிலே மணிவாசக பெருமான் ஆலயத்திலே திருவாசகத்தை பற்றி அடியேனை சொல்ல சொல்லி அழைத்திருந்தார்கள். அடியேன் எங்கே சொன்னாலும் உண்டு, நான் அடியேன் சொல்வதுண்டு. நான் தெரிந்ததை பேசுவதற்காக வந்துகின்ற சொற்பொழிவாளன் அல்ல. உணர்ந்ததை வெளிப்படுத்தியது திருவாசகம். அந்த உணர்ந்ததை வெளிப்படுத்துவதற்காகவே அடியேன் வந்திருக்கிறேன் என்று சொல்வதுண்டு. நேற்று மாணிக்க வாசக பெருமான் ஆலயத்தில் அவனுடைய கருணையினால் அவனுடைய பிச்சையினால் கிடைக்கப்பெற்ற அந்த வாய்ப்பு நேற்றுதான் மாலை சின்னமன்னூரில் மாணிக்க வாசக பெருமான் அவருடைய கருணையினால் அழைத்து அங்கே கொடுத்தார். தில்லையிலே ஆயில்ய நட்சத்திரம் இரவு மணிவாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் அமர்ந்து எழுதப்பட்டது திருவாசகம். பொழுது வெடிந்த போது பஞ்சப்படியிலே இருந்த திருவாசகத்தை தில்லைவாழ் அந்தணர்கள் எடுத்துக்கொண்டு போய் மாணிக்க வாசகரிடம் காமிக்க, மாணிக்க வாசகர் தில்லைவாழ் அந்தணர் என்று பொருள் என்ன சொல்ல, அவனே பொருள் சிவனே பொருள் என்று காட்டி ஒலியாக கூத்தபிரானிடம் அவர் ஐக்கியமானார். அதே நிகழ்வு நேற்று மாணிக்கவாசக பெருமான் ஆலயத்தில் திருவாசகத்தை முழுமையாக சொல்லி முடித்து இன்று பொழுது வெடிந்து இங்கு வருகிறேன். தில்லைவாழ் அந்தணராக நீ இருக்க, கூத்தபிரான் இங்கிருக்க, மாணிக்க வாசகர் என்னை எங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். தில்லையிலே இரவு அவர் பாடிய திருவாசகம் மறுநாள் கூத்தபிரானோடு சேர்த்தானே, அதே மணிவாசகன் நேற்று மணிவாசகர் ஆலயத்தில் சொற்பொழிவு நடத்திய போது இதே தில்லைவாழ் அந்தணராக நீங்கள் காட்டித்தர இதே கூத்தபிரான் என்னையும் வந்து இழுத்து என்னையும் சேர்த்துக் கொண்டானே. இதுதான் திருவாசகத்துக்கு கிடைத்த சக்தி. இதுதான் திருவாசகத்துக்கு கிடைக்கிற மகிமை. தில்லையிலே மணிவாசக பெருமான் அங்கே தனிமையில் அமர்ந்து இந்த திருவாசகத்தை எழுத வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. எழுத சொல்லி இறைவன் அவனுக்கு பணித்தான். திருவாசகத்தை இன்று நாம் எல்லாம் முற்றோதல் செய்து கொண்டிருக்கிறோம். முற்றும் ஓதுதல் என்ற ஒரு நிகழ்வு பிரபஞ்சத்திலே ஏற்பட்டு எங்கு பார்த்தாலும் முற்றோதல் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த முற்றோதல் முதல் முற்றோதலாக மணிவாசகர் தில்லையிலே மூன்றாம் நூற்றாண்டு ஆயில்ய நட்சத்திரம் இரவு என்று அவர் தொடங்கிய பொழுது இந்த திருவாசகம் இப்படியெல்லாம் ஓதப்படவில்லை, திருவாசகம் பாடப்படவில்லை. திருவாசகத்தை சொல்ல சொல்லித்தான் இறைவன் அவனுக்கு பணித்தான். சொல்லிய பாட்டு அவன் திருவடி கீழே இருந்து இது சொல்லிய பாட்டை தவிர பாடிய பாட்டு அல்ல, ஓதிய பாட்டு அல்ல. சிவபெருமான் கூட எழுதி கையொப்பமிட்டது மணிவாசகர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலத்தான் எழுதியது என்றுதான் கையொப்பமிட்டு போட்டு கொடுத்தாரே தவிர மணிவாசகர் பாட, மணிவாசகர் ஓத என்று வார்த்தையை அங்கே பயன்படுத்தாமல் மணிவாசகர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலத்தான் எழுதியது என்று கையொப்பமிட்டு போட்டு கொடுத்ததுதான் எட்டாம் திருமுறை திருவாசகம். அப்ப திருவாசகத்தை நாம் சொல்ல வேண்டும். திருவாசகம் என்பது ஒரு மந்திரம், திருவாசகம் என்பது ஒரு ஞானம், திருவாசகம் என்பது சிவபெருமானுடைய கருணை.
சிவபெருமான் தன் கரங்களாலே ஒவ்வொரு எழுத்தையும் வடிவமைத்து எழுதி கொடுத்தது திருவாசகம். எம்பெருமான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமானுடைய திருவடி கிடைத்தது. நம்மை போல அடியார்கள். முதல் நிகழ்வு முதல் நிகழ்வு திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் திருத்தலத்திலே குரு வடிவாக அந்தணர் உருவிலே வந்து அமர்ந்தான் இந்த கூத்தபிரான். குருந்தமர காடு, இப்படி அடியார் திருக்கூட்டம். விண்ணுலகத்திலிருந்து ஒரு அடியார் திருக்கூட்டத்தை அழைத்து வந்து மண்ணுலகத்தில் திருப்பெருந்துறையை தேர்ந்தெடுத்து அந்த குருந்தமர காட்டுக்குள்ளே கூத்தபிரான் அந்தணர் உருவிலே வந்து அமர்ந்திருக்கிறான். திருவாத ஊரராக வந்த மாணிக்க வாசகரை குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து ஒரு மந்திரத்தை எழுப்புகின்றான். நமச்சிவாயம் நமசிவாயம் என்ற நமசிவாய.